Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக எங்கள் அம்மாவுக்கு இருந்த மூட்டு வலியை எங்கள் பாட்டி எப்படி குணப்படுத்துனாங்க, அவங்க என்ன ரெமடி சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாட்டி சொன்ன இந்த ரெமடியை எங்கள் அம்மா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா கால் வலிங்கிற வார்த்தையை அவங்க வாயில இருந்தே வரல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதாவது பெண்கள் எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரெமடி தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக கால் வலி அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி நாங்கள் ஃபிசியோதெரப்பி டாக்டரு, லோக்கலில் இருக்கிற எல்லா டாக்டரையும் போய் பார்த்துட்டோம். அவங்க மருந்து மாத்திரை சாப்பிட்டு அவங்களுக்கு வயிற்றுல அல்சர் வந்துச்சு. இந்த மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட சாப்பிட அவங்க உடம்பு கொஞ்சம் பாதிக்க தான் செஞ்சே தவிர அவங்க கால் வலி க்யூர் ஆகலை. மாத்திரை போட்டால் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் திரும்ப அந்த கால் வலிங்கிறது வந்துடுது. இந்த கால் வலியை என்ன செய்ய தெரியாமல் அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஒரு நாள் இதை எங்கள் பாட்டிக்கிட்ட அவங்க சொல்கிறாங்க. அந்த பாட்டி கேரளாவில் இருக்கிறதுனால அவங்க அங்கே என்ன ஆயுர்வேதம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ரகசியத்தை எங்கள் அம்மா கிட்ட சொன்னாங்க. அந்த ரகசியம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால் வலிங்கிற பிரச்சனை உங்கள் வாழ்நாள் முழுக்க அடுத்து வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு அழகான அற்புதமான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிட்ட ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம உடலில் ஏற்படுற வலிகள் எல்லாத்தையும் போகக்கூடிய தன்மை இந்த கடுகு எண்ணெய்க்கு உண்டு. குளிர் பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு குளிர்லேருந்து காப்பாற்றுறதுக்காண்டி அவங்க இந்த கடுகு எண்ணெய் தான் உடம்புல அப்ளை பண்ணுவாங்க. இது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வித சூட்டை ஏற்படுத்தி உடம்புல இருக்கிற அந்த பெயினை நல்லா க்யூர் பண்ணக்கூடியது. அதனால் நாம் இந்த ரெமடியில் கடுகு எண்ணெயை எடுத்திருக்கோம். அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எருக்க இலை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எருக்க இலை நமக்கு தெருவில் முக்குலலாம் அழகாக அது சாரி அங்கங்கே எருக்கம் பூவோட நல்லா காய்ச்சி அழகாக நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலைகள் நமக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக ரோட்டோரமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் இருக்கிற மருத்துவத்தன்மைங்கிறது சொல்ல முடியாத அளவு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எருக்க இலையிலிருந்து மருந்து தயாரித்து அதை நிறையா கம்பெனிஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நாம் இதை ஒரு பொருட்டாகவே மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்குதுல்ல. பொதுவாக மக்கள் எல்லாருமே நம்ம என்ன செய்கிறோம்னா எளிமையாக கிடைக்கிறதுனால அதை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டேங்கிறோம். எங்கே இந்த பொருள் கிடைக்கலையோ அவங்களுக்கு தான் இதோட வேல்யூ என்னங்கிறது தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இந்த இலையை பார்த்தா கண்டிப்பாக விட்டுறாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ்வை மொதல் ஆன் பண்ணுறேன். இப்போது இதில் நான் ஏற்கனவே வச்சுருக்கிற கடுகு எண்ணெயை ஆட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு எண்ணெய்னே ஏதோ ஒரு கடுகு எண்ணெயை வாங்கிடாதீங்க. ஏன்னா இதில் நிறையா கலப்படம் வருது. நல்ல சுத்தமான ஒரு சர்டிஃபிகேட்டோட அல்லது ஒரு செக்கில் ஆட்டின கடுகு எண்ணெய், இந்த மாதிரி நீங்கள் நயமான எண்ணெயாக பார்த்து வாங்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் மொத்தமாக நிறைய பல்காக ப்ரிப்பேர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து என் தேவைக்களவுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நீங்கள் பல்காக இந்த ஒரு பாட்டிலை நல்லா ஊற்றி அந்த எருக்கையில் கூட கொஞ்சம் நிறையா இலைகளை போட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக கால் வலி இருக்குங்கிறவங்க கண்டிப்பான முறையில் அப்படி செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த எருக்கை இலைகளை நம்ம சின்ன சின்னதாக கிழிக்க போகிறோம். இந்த எருக்கை இலையில கிழிச்ச உடனே பாருங்கள், இதிலிருந்து பால் வெளியே வருதா? இந்த பாலில் நம்ம கால் வலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடுகு எண்ணெயும் இதிலிருந்து வரக்கூடிய பாலும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடிக்கு இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலையை நான் இதுக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ இந்த இலையில இருக்கிற தண்ணி சத்து நல்லா இறங்கி நல்லா எவாப்ரேட் ஆகி போயிடும். சத்துக்கள் மட்டும் நல்லா இந்த எண்ணெயில் இறங்கி வரும். ஃபுல்லில் வச்சிட வேணாம், அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்லே வச்சு இந்த இலையோட பச்சை நிறம் கம்ப்ளீட்டாக மாறணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பச்சை நிறம் மாறினாதான் அதில் இருக்க சத்துக்கள் இறங்கிருச்சு, போதுமான அளவு நல்லா அது நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த கடுகு எண்ணெயும் இந்த எருக்க இலையும் சேர்றப்ப கால் வலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபுல்லில் மட்டும் வச்சிட வேணாம், சிம்லே வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம போட்டப்ப எவ்வளோ பச்சை பச்சைன்னு கலராக இருந்துச்சு. இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இலையோட கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த எண்ணெய் சூட்டிலே கொஞ்ச நேரம் இந்த இலைகள் இருக்கட்டும். அடுத்து நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த எருக்க இலையில இருந்த சத்து எல்லாமே நல்லா எண்ணெயில் இறங்கி வந்துருச்சு. இப்போ இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மருத்துவத்தன்மை நிறைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, குதிங்கால் வலியாக இருந்தாலும் சரி, அந்த jointpain எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுற ஒரு அற்புதமான எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த எண்ணெயை தான் கேரளா ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த எண்ணெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறத நம்ம கிளியராக இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். இந்த எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணி இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வர்றப்ப சூப்பராக ஒரு அற்புதமான ஒரு ரெமடி ஃப்ரெண்ட்ஸ் இது. உங்கள் கால் வலியை மாயமாக போக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.